ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடி தோட்டத்தில் நான் என்ன வேலை செய்கிறேன்றதை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லியை இன்றைக்கி வந்து விதைக்கிறேங்க. இந்த காஷ்மீர் சில்லி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன் மிளகா செடியை. அது காஷ்மீர் சில்லின்னு தாங்க ஆன்லைனில் விதை வாங்கினது. ஆனால் அது காஷ்மீர் சில்லி இல்லை அப்படின்றது தெரியுதுங்க. அதனால தான் சரி இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நானே சொல்லி வாங்கிட்டு வந்ததுங்க. இது இப்போ பாருங்கள், இந்த விதையை வந்து இப்போ நான் விதைக்கிறேங்க. இது பார்க்கலாங்க, முளைச்சிச்சின்னா நம்ம பிடுங்கி நம்ம மாடித்தோட்டத்தில் காஷ்மீர் சில்லியும் வளர்த்தி பார்க்கணுன்னு ஒரு ஆசைங்க. அதாவது எனக்கு என்னென்ன ஆசை இருக்குதோ, அதாவது எந்தெந்த காய் எந்தெந்த மிளகாய் ரகம் அந்த மாதிரி எது எது எனக்கு ஆசை இருக்குதோ அதெல்லாம் வளர்த்தி பார்க்கணுன்னு ஒரு ஆசையே வருதுங்க இப்போ வர வர. நெய் மிளகாய், மலேசியா கோவக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. அந்த மாதிரி இந்த காஷ்மீர் சில்லியும் ஒரு ஆசை இருக்குதுங்க. குடமிளகாயும் அந்த மாதிரி இருந்தது தாங்க வளர்த்திட்டு வரேன். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நான் ரொம்ப ஆசைப்பட்ட செடிங்களை ஃபஸ்ட்டு வளர்த்துறேங்க. இப்போ மாடி தோட்டத்தை நான் இப்போ அதுக்கு வேண்டி பயன்படுத்திக்கிறேங்க. வாங்க இப்போ வந்து லைப்ரரி தக்காளியை நான் வந்து கிளறி விட்றேங்க. இப்போ வந்து பூ வச்சிருச்சுங்க செடி, தக்காளி செடி. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை கிளறி விட்டோம்னா கொஞ்சம் இன்னும் எப்படி சொல்கிறதுன்னா க்ரோத் நல்லா ஆகுங்க. இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா மண் சரியாக காயவே மாட்டேங்குதுங்க. அதனால் கொஞ்சம் கிளறி விட்றேங்க. நம்ம முளைச்சதும் பார்த்தீங்கன்னா long beans, red long beans, பச்சை லாங் பீன்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முளைச்சி வந்தது பின்னாடி நான் இன்னும் கொத்தியே விடலைங்க. அதுதான் இப்போ வந்து கிளறி விட்றேங்க. இந்த மாதிரி கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரம் வந்து வளர்ச்சி பார்க்கலாங்க. அதுக்கு வேண்டி தான் அந்த மாதிரி நான் செய்கிறதுங்க. நீங்களும் விதை போட்டிருப்பீங்க, அதனால் சரி விதை நட்டு என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத நீங்களும் பார்ப்பீங்கன்றதுக்கு வேண்டி இது ஒரு வீடியோவே எடுத்து கொடுக்குறேங்க உங்களுக்கு. அதாவது நான் என்னென்ன மாடி தோட்டத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறேனோ அதெல்லாம் நீங்கள் அப்படியே தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. உங்களுடைய மாடி தோட்டத்தையும் நீங்கள் நல்லா கொண்டு வரலாங்க. இந்த மாதிரி கலக்கி விட்டு கலக்கி விட்டு நம்ம தண்ணி கொடுக்கணுங்க செடிங்களுக்கு. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவே வளர்ந்துடும். செடிங்களும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு பச்சை பசேன்னு நல்லா ஒரு செழுமையாக இருக்குங்க பார்க்கறதுக்குமே. எப்பவுமே வாரத்துக்கு ஒரு டைமாவது கிளறி விட்டு தண்ணி விடுங்க. 2 டைமு லிக்விட் தண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுடைய செடியை சூப்பராக வளர்த்திடலாங்க. வாங்க டமட்டா வர பாருங்க, எவ்வளோ சூப்பராக வளருது பாருங்க. அதாவது இப்பயே இலை இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. எனக்கு இந்த இலையை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தங்க. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் காய்ங்களை பார்த்ததுங்க. இதெல்லாம் டமட்டா வர இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் அங்கே பார்த்ததுங்க. அது நம்ம மாடி தோட்டத்தில் செடியாக பார்க்கும்போது ஒரு சந்தோஷங்க.
இப்போ தம்பட்டை அவரையும் பார்த்தீங்கன்னா முளைப்பது பார்த்தீங்கன்னா 2 செடி பார்த்தீங்கன்னா சரியாக வந்து வரலைங்க, வெளியே மண்ணுலேருந்து வெளியே வரலைங்க. இந்த 2 செடி தாங்க இப்போதைக்கு இருக்குது. இதை வந்து பிடுங்கி இன்னொரு பேக்கில் நடணுங்க. அது சாயந்தர நேரத்தில் தாங்க பிடுங்கி நடணும். காலையில் டைம் யாரும் ட்ரை பண்ண வேண்டாங்க. சாயந்தர டைமில் நீங்கள் நடும்போது உங்களுக்கு வந்து அந்த செடி வந்து வாடாதுங்க, அப்படியே வளர்ந்துருங்க. அதனால சாயந்தர டைம் ஒவ்வொரு டைம் வந்து அதை நான் பிடுங்கி நட்டுட்டு போகணுங்க. டைம் இருக்கிற மாதிரி பண்ணணுங்க அது வேலை. பீக்கங்காய் செடியும் பாருங்கள், ஒன்று முளைச்சிருக்குது. மொத்தம் 3 விதை நட்டங்க. இப்போ அதில் ஒன்று முளைச்சிருக்குதுங்க. இன்னும் 2 என்ன ஆச்சுன்னு தெரியலிங்க, பார்க்கணும். வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். நம்ம யூஸ் பண்ண மண்ணிலே நம்ம மறுபடியும் மறுபடியும் விதை போடுறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன தாங்க முளைக்கும். வாட்ஸ்அப் குரூப்பில் வீடியோ போடுறதும் கொஞ்சம் எல்லோரும் பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. அதிலேயும் நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிலேயும் ஆஃபர் கொடுக்குறேங்க. அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு எனக்கு யூடியூப்பில் கமெண்ட் கொடுக்கணுங்க. போடுறத வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயன்றதை அதில் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து கமெண்ட் கொடுக்கணுங்க. பாருங்கள், குருவி முட்டை பாருங்கள், குருவி கூண்டாடு இருக்குது பாருங்கள். குருவி முட்டை காட்டுறோம் பாருங்கள். குருவி வந்து கூண்டு கட்டி முட்டை வச்சுருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். குருவிக்கு வந்து நாங்கள் பழமும் கொடுக்குறோங்க, பிஸ்கெட்டும் கொடுக்குறோம். அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமும் சாப்பிடுதுங்க. குருவி வந்து எங்களோட ஒரு அங்கமாகவே வைக்குதுங்க, அப்படி தான் சொல்லணும். அதை ஜானகி சிஸ்டர் வந்து குருவியை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் குருவியை தொந்தரவுலாம் பண்ணுறது இல்லைங்க. அதுக்கு வீடு கொடுத்து அடைக்கலம் கொடுத்து வச்சுருக்குறோம். நாங்கள் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, எங்களுடைய கார்டனை அதுக்கு பார்த்துக்கிறதுங்க குருவி. வாங்க அடுத்து வந்து பூவை பார்க்கலாம். கலர் காக்கனா வந்து நிறைய முட்டை வச்சுருந்ததுங்க. அதனால் அதை உங்கள்கிட்ட காட்டணும்னு ஆசைப்பட்டதுனால அது ஒரு வீடியோவாக எடுத்தேங்க. அதனால் நீங்கள் பூவை விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு இந்த பூவை காட்டுறேங்க. என்னுடைய செடியை வந்து பார்த்திங்கன்னா எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இது பூ கொடுக்குதுங்க. நல்ல ஒரு க்ரோத்து. எதுவுமே இதுக்கு பராமரிப்புன்னு நான் பெருசாக பண்ணுறதே கிடையாதுங்க. தண்ணி தான் கொடுக்குறேன், இருந்தாலும் அதுக்கே அந்த அளவுக்கு பூ கொடுக்குதுங்க எனக்கு. ஒரு எதிர்பார்ப்பில்லாத ஒரு மனிதன் வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து என்னுடைய கலர் காக்கனாக்கு நான் சொல்லுவேங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அதை என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது கிடையாதுங்க. நீ தண்ணி மட்டும் கொடுத்தா போதும், நான் உனக்கு பூ கொடுக்குறேன் அப்படின்ட்டு கொடுக்குது பாருங்க. சூப்பராக இருக்குங்க பூவு. அதை கட்டியும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வின்னரையும் அறிவிச்சிருக்கேன். கேள்வியும் தொடர்ந்து வருதுங்க, 2 கேள்வி. புதுசாக பார்க்குறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நீங்களும் பதில் சொல்லலாங்க. வீடியோவில் பதில் கொடுக்கறதுல ஒரு சின்ன மாற்றங்க இந்த வாரம். என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கொடுக்குற 2 பேர்த்துக்கு தான் நான் செக்ஷன் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தேங்க. அது இதுக்கு மேலே வந்து நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறேன், மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணுன்றதுனால. ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் ஒருத்தரே கமெண்ட் கொடுக்கும்போது மற்றவங்களுக்கு வாய்ப்பு வந்து பறி போயிடுதுங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒரு தடவை வீடியோக்கு நான் செக்ஷன் பண்ணிட்டேன்னா அடுத்த வீடியோவில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க, மற்றவங்களுக்கு தான் வாய்ப்புங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரோஸ் பறிச்சுங்க, இன்னைக்கு சாமிக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு பறிச்சுங்க. அதை தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ரோஸ் செடியும் டஃப் கொடுக்குதுங்க. கலர் காக்கனாவுக்கு ரோஸ் செடிக்கும் செம்ம போயிட்டுங்க. அதாவது நான் ஹைட்டாக வளருவேன், நான் ஹைட்டாக வளருவேன் அப்படின்ட்டு 2 பேரும் பயங்கர போட்டிங்க. பாருங்க நீங்களே எந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்கன்ட்டு. அதாவது சரிக்கு சரியாக இருக்குங்க செடி. அந்த அளவுக்கு ரோஸ் செடி வந்து டஃப் கொடுக்குதுங்க, அப்படிதான் சொல்லணும். முதல் கேள்விங்க, நான் வீடியோவில் குருவி முட்டை எத்தனை இருந்தது அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள்.
வாங்க பேஷன் ஃப்ரூட்டை பார்க்கலாம். பூ நிறைய உங்கள்கிட்ட ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேங்க. இப்போ வந்து அது காயாக மாறி இருக்குதுங்க. அது எப்படின்னா,
அதுக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிட்டேங்க. எப்படின்னா, இந்த பூவை வந்து மகரந்த சேர்க்கை பண்ணி விட்டா காயாக மாறிடுதுங்க. அந்த மாதிரி ஒரு 20 பூக்கு நான் பண்ணி விட்டேங்க. இப்போ அந்த 20 பூவுமே பார்த்தீங்கன்னா இப்போ காயாக தொங்குதுங்க. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேங்க. நான் எப்படி பூவுக்கு வந்து மகரந்த சேர்க்கை பண்ணேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்படி தாங்க நான் செஞ்சேன். அந்த மஞ்சள் எடுத்து அந்த இப்படி கொம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து லைட்டாக தடவணுங்க, அவ்வளோதாங்க. அது பண்ணாவே அது காயாக மாறிடுதுங்க. என்னதான் வண்டுங்க சுத்தினாலுமே இது காயாக மாறலைங்க. பூ மட்டுமே வச்சுட்டு இருந்த செடி இன்னைக்கு காயாக மாறுதுன்னா எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. அதாவது இதுக்கு மகரந்த சேர்க்கை பார்த்தீங்கன்னா செடி வித்தியாசமாக இருக்குதுங்க அந்த பூவினுடைய இது. அதனால் அது மகரந்த சேர்க்கை தன்னால் நடக்க மாட்டேங்குதுங்க. கையில் பண்ணால் மட்டும்தாங்க காயாக மாறுது, இல்லைன்னா பூ காஞ்சி போய் கீழே விழுந்துருதுங்க. அதனால மலர்ந்திருக்கும் போது பார்த்து நம்ம பண்ணி விட்டா மட்டும்தாங்க அது காயாக மாறுது, இல்லைன்னா மாற மாட்டேங்குதுங்க. அதனால ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு செடியும் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருக்குதா அப்படின்றது எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. அதை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணலான்ட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் பூ வைக்கிது காயாக மாறுறதுலன்ற ஒரு குறை இருக்குங்க. அவங்களுக்கு என்ன வீடியோவில் ஒரு சொல்யூஷன் நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி தாங்க நான் பண்ணி இப்போ ஒரு 20 காய்க்கு இப்போ இதில் தொங்கிட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு சின்னது பெருசு பழம் ஆகிற ஸ்டேஜ் அந்த மாதிரி 3 பிட்டாக இருக்குதுங்க. தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க நீங்கள். நான் வந்து திங்கட்கிழமை போட்ட வீடியோவுக்கு யார் சரியான ஆன்சர் சொன்ன டைமுக்கு சொன்னவங்க நான் இந்த முறை செக்ஷன் பண்ணலைங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே சனிக்கிழமை வீடியோவில் தேர்ந்தெடுத்துட்டுங்க. சனிக்கிழமை வீடியோவில் பார்த்தீங்கன்னா சானியா மிர்சா ER25 தேர்ந்தெடுத்துட்டு இருந்தேன். அவங்க தான் திங்கக்கிழமை வீடியோவிலையும் ஃபஸ்ட்டில் கொடுத்தவங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், அவங்கள இந்த முறை செக்ஷன் பண்ணலைங்க. அடுத்து ஃபஸ்ட்டு யார் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பிரேம்லதா ER90, Pushpadevi ER7 கொடுக்குறேங்க. அஜிதாவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் சானியா மிர்சாவும் அஜிதாவும் பார்த்தீங்கன்னா கொடுத்தவங்க தாங்க ஃபஸ்ட்டில். அதனால அவங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனிக்கிழமை வீடியோவில் தேர்ந்தெடுத்ததுனால ரெண்டு பேர்த்தையுமே நான் வந்து செக்ஷன் பண்ணலைங்க. அடுத்தது ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் வந்ததுனால இவங்க ரெண்டு பேரையும் நான் செக்ஷன் பண்ணியிருக்கேங்க. அடுத்த புதன்கிழமை வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேறு யாருக்காக தான் சான்ஸ் கொடுப்பேனே தவிர இவங்க ரெண்டு பேருக்கு நான் சான்ஸு கொடுக்க மாட்டேங்க. ஒரு ஒரு வீடியோவிலையும் ரெண்டு ரெண்டு பேருக்கு சான்ஸ் கொடுத்துட்டே வருவேங்க. ஏன்னா எல்லாருக்குமே விதை கிடைக்கணுன்றதுனால இந்த ஒரு சலுகை பண்ணுறேங்க. ஏன்னா வாட்ஸ்அப்லேயும் நிறைய குரூப்பில் வந்து விதை கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டி இந்த ஆஃபருங்க. வாட்ஸ்அப்பில் போகிற வீடியோங்களையும் நீங்கள் பார்த்துட்டு வரணுங்க. பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு வந்து நான் எதையுமே என்னால் சொல்ல முடியும், பண்ணவும் முடியுங்க. அதனால் குரூப்பில் இருக்கிறவங்க ஆக்டிவாக இருங்க. என்னென்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணுறனோ அதை பாருங்கள். பார்த்துட்டு யூடியூப்பில் வந்து கமெண்ட் கொடுங்க. செலெக்ஷன் பண்ணியாச்சு, நம்ம பதில் கொடுக்க வேண்டாம், கமெண்ட் கொடுக்க வேண்டாம்னு நினைக்க வேண்டாங்க. நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணினே தான் இருக்கணும். தொடர்ந்து கமெண்ட்டுக்கு வந்துட்டு தாங்க இருக்கணும். நிறுத்திட்டீங்கன்னா அப்போ நானும் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. அதனால் செக்ஷன் பண்ணவங்க நிற்கக்கூடாதுங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணி நீங்கள் கமெண்ட் கொடுத்துட்டு தாங்க வரணும். இதுக்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் விதை போய் சேரணுன்றதுனால தாங்க இந்த மாதிரி ஒரு ஆஃபர் நான் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாருமே பதில் கொடுக்குறாங்க. அதனால் எல்லாருக்குமே அந்த ஈக்குவலாக இருக்கணுன்றதுனால அப்படி நான் ஒரு சலுகை கொடுக்குறேங்க. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்டு தெரிவிங்க. பாருங்கள், காய் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் மகரந்த சேர்க்கை பண்ண பின்னாடி வந்த காய்ங்க இதெல்லாம். அதனால தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி வந்து வீடியோவில் காட்டுறேங்க. இதுக்கு முன்னே போட்ட வீடியோவும் இருக்குது, நீங்களே போய் பாருங்கள். வெறும் பூ மட்டுமே வச்சுருந்த செடிங்க இது. ஒரு 100 பூனாலும் எடுக்குங்க. 100 பூவுமே அப்படியே உதிர்ந்து போயிடுங்க. ஒரு காய் கூட தானாக மாறுறதில்லைங்க. இது நான் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே காயாக மாறுதுங்க. எனக்கு பண்ண டைம் இல்லைங்க, நான் பார்க்க டைம் இல்லை. அதனால் நான் பார்க்கும் போது பண்ணி விடுவேங்க, இல்லைன்னா விட்டுடுவேன். எனக்கு டைம் இல்லாததுனால கொஞ்சமாக பண்ணி விட்றேங்க. இல்லைன்னா இது மொத்தமாக நம்ம பண்ணி விட்டோம்னா செடி அப்புறம் காய் பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு செடி இருக்குதுங்க, குரோத்து அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி இருக்குதுங்க செடி. ஏன்னா இது தரையில் வச்சுருக்கிறேங்க, கொடியை வந்து தரையில் வச்சுருக்கேன். அதனால செடியினுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்குது, வலுவாக இருக்குதுங்க கொடிங்க. அதனால் நம்ம நிறைய காய் கூட விடலாங்க, தப்பு இல்லை. எனக்கு டைம் இல்லாததுனால நான் வந்து போதுன்ற மாதிரி விட்டு வச்சுக்கிறேங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா 10 நாளைக்கு ஒரு டைம் பூ எடுத்துகிட்டே இருக்குதுங்க. எடுத்துகிட்டே இருக்கனால எவ்வளோதான் நாமளும் செய்யறதுடான்னு சொல்லிட்டு நானும் விட்டுறது தாங்க. இருக்கிற காய் பெருசானா போதுன்ட்டு விட்டுட்டேங்க. அந்த மாதிரி இந்த செடி உண்மையிலே நிறைய பூ எடுக்குதுங்க. பேஷன் ஃப்ரூட்டு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சத்து உள்ள பழங்க. இது வந்து நம்ம சாப்பிட்றதுல நம்ம உடம்புக்கும் சரி ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால தான் இந்த நான் எது எது சத்து அதிகமாக இருக்குதோ நிறைஞ்சிருக்குதோ அதை நான் வந்து என்னுடைய மாடி தோட்டத்திலும் சரி என்னுடைய தரையிலையும் சரி நான் வச்சு வளர்த்துறதுக்கு காரணமும் என்னென்னா, எது இயற்கையாக நம்மளுக்கு சத்து போய் உடம்புக்கு சேருதோ அதை வந்து நம்ம சாப்பிட்றதுல தப்பு கிடையாதுங்க. அதனால் நீங்கள் சந்தேகமாக இருந்தால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியுங்க. வாட்ஸ்அப் கேட்லாகில் பார்த்தீங்கன்னா சில ஐட்டங்களை வந்து சேர்த்திருக்கிறேங்க. காஷ்மீர் சில்லி சேர்த்திருக்கேன், பாலக்கீரை சேர்த்திருக்கேன், முள்ளங்கி கலர், அதாவது ரெட் கலர் முள்ளங்கி சேர்த்திருக்கேன். அந்த மாதிரி நிறைய ஐட்டம் சேர்த்திருக்கிறேங்க. இப்போ வேணுன்றவங்க ப்ரைஸ் கம்மி தாங்க, வேணுன்றவங்க பயன்படுத்திக்குவாங்க. அடுத்த கேள்விங்க, இந்த வீடியோவில் நான் எத்தனை ரோஸ் கையில் வச்சுருந்தேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. புதுசாக வந்து ட்ரை பண்ணுங்க. கமெண்ட் கொடுக்குறவங்க புதுசாக வாங்க, டைமுக்கு வாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. நீங்களும் அதனுடைய முயற்சியை எடுக்கணுங்க. அதனால் நீங்களும் சீக்கிரம் கமெண்ட் கொடுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த பழம். இது எல்லோ கலராக மாறுங்க. எல்லோ கலராக மாறும்போது நம்ம பழம் பறிச்சுக்கலாங்க. நான் பறித்து உங்களுக்கு அது உள்ளே இருக்கிற விதையை உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன், அது எப்படி சாப்பிட்ணுன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. வாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் காக்கனாவை நான் ரோஸ் வச்சு கட்டியிருக்கிறேங்க. அதாவது என்னுடைய மாடித்தோட்டத்தில் இருக்கிற ரோஸ் தாங்க, பட்டன் ரோஸ் இது. அதனுடைய ரோஸ் தாங்க இதில் வச்சு ஒவ்வொன்றும் வச்சு கட்டியிருக்கிறேங்க. ஏன்னா நிறைய பூ அதுவும் வைக்கிதுங்க. அது உங்களுக்கு நான் வீடியோவிலையும் காமிச்சுன்னே இருக்கேன். அது நீங்கள் ரோஸே பார்க்கறதுக்கு போர் அடிக்குன்னு சொல்லுவீங்கன்றதுனால தாங்க அதை நான் இப்போ வீடியோவில் காட்டுறதில்ல. ஆனால் அது இப்போ நிறைய ரோஸ் வைக்கிதுங்க. அதனால நான் என்ன பண்ணுறது, இப்போ அந்த ரோஸெல்லாம் எடுத்து இந்த மாதிரி கலர் காக்கனாவுக்கு நடுவில் நடுவில் வச்சு இப்போ கட்டி தலையில் வைக்கிறதுங்க, சாமிக்கு வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ இந்த ஐடியா எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டு கொடுங்க. உங்களுடைய ஐடியாவை நான் ஏன் கமெண்ட்டாக கேட்குறேன்னா, நீங்கள் கொடுக்க கொடுக்க எனக்கு ஒரு நாம் இப்படி பண்ணலாம், அப்படி வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்குங்க எனக்கு. அதுக்கு வேண்டி தான் உங்கள்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்க விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்றத மாதிரி கேட்குறதா இருக்குதுங்க. பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரும் ஆரஞ்சு கலரும் கலந்து கட்டியிருக்கிறேங்க. இதில் ஒவ்வொரு இதெல்லாம் பார்த்தீங்க, ஒவ்வொரு இணுக்களையும் பார்த்தீங்கன்னா 10 10 வச்சு கட்டியிருக்கிறேங்க. அவ்வளோ நெருக்க கட்டியே ஒரு முழத்துக்கு மேலே வந்துருச்சுங்க. அந்த மாதிரி கலர் காக்கனா பூ உண்மையிலே சூப்பராக கொடுக்குதுங்க. 10 நாளைக்கு ஒரு டைம், 10 நாளைக்கு ஒரு டைம் சும்மா பூ எடுத்துகிட்டே இருக்குதுங்க. அறுவடையே ஆகிறதில்லைங்க. இந்த பூவு நல்லா கொடுத்துட்டே இருக்குதுங்க செடி. இதுக்கு பெருசாக பராமரிப்புன்றது எதுவுமே கிடையாதுங்க. வாட்ஸ்அப்பில் போகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு கமெண்ட்டுக்கு வரீங்க அப்படின்னா, Pushpadevi sister, Johnny sister, சுதாமணி சிஸ்டர், இவங்க 3 பேர் தாங்க வரீங்க. மற்றவங்க யாரும் வர்றதில்ல. மற்றவங்களும் வரணுங்க. அடுத்த வீடியோ புதன்கிழமை வருதுங்க. பாய்.